அனைவருக்கும் வணக்கம். இன்று டிசம்பர் பதினைந்தாம் இருபத்தி நாலாம் தேதி அன்று ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி தேவேந்திரகுல வேளாளர் பண்பாட்டுக் கழகத்தினுடைய திருமண மண்டபத்தில் ராமநாதபுரம் மாவட்டத்திலே இயங்கிக் கொண்டிருக்கின்ற அனைத்து வட்டார சங்கங்கள், தாலுகா சங்கங்கள், அரசு ஊழியர் சங்கங்கள், பிற தொண்டு நிறுவனங்கள் சார்பாக அந்த சங்கங்களுடைய பிரதிநிதிகளுடைய கூட்டம் இன்றைய தினம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் விடுதலை போராட்ட வீரர் தியாகி இமானுவேல் சேகரனார் அவர்களை இழிவாக சித்தரித்த ஆப்பநாடு மறவர் சங்கத்தை கண்டித்து எதிர்வரும் டிசம்பர் இருபத்தி மூணாம் தேதி அன்று பரமக்குடியில் தேவேந்திரர் பண்பாட்டுக் கழகத்தினுடைய தலைமையில் ராமநாதபுரம் மாவட்டத்தில் இயங்குகின்ற அனைத்து தேவேந்திரகுல வேளாளர் சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழு சார்பாக மிகப்பெரிய மக்கள் திரள் போராட்டத்தை நடத்துவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த போராட்டத்தில் சமூக நல்லிணக்கத்தை சீர்குலைக்கின்ற ஆப்பநாடு மறவர் சங்கத்தினுடைய நிர்வாகிகளுடைய தான்றோண்டித்தனத்தை கண்டித்து நடைபெறக்கூடிய இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு அனைத்து தமிழ் சமூக உறவுகளும் பெருந்திரளாக கண்டு கலந்து கொண்டு ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஒரு சமூக நல்லிணக்கத்தை உருவாக்க அனைவரும் ஒத்துழைப்பு தருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
இதுல எத்தனை சங்கங்கள் எல்லாம் கலந்துக்கிட்டாங்க?
பரமக்குடி தேவேந்திரர் பண்பாட்டுக் கழகம், கடலாடி வட்டார தேவேந்திரகுல வேளாளர் சங்கம், முதுகுளத்தூர் தாலுகா தேவேந்திரகுல வேளாளர் சங்கம், நூத்தி ஒரு கிராம தேவேந்திரகுல வேளாளர் மகாசபை ராமநாதபுரம், அரசமங்கலம் வட்டார தேவேந்திரகுல வேளாளர் சங்கம், கமுதி வட்டார தேவேந்திரகுல வேளாளர் சங்கம், திருவாடனை வட்டார தேவேந்திரகுல வேளாளர் சங்கம், பரமக்குடி வடக்கு பகுதி வட்டார தேவேந்திரகுல வேளாளர் சங்கம் உள்ளிட்ட தொட்டி தேவேந்திரகுல வேளாளர் முன்னேற்ற சங்கம் உள்ளிட்ட சங்கங்களின் சார்பாக பிரதிநிதிகள் கலந்து கொண்டார்.
மிஸ் ஆயிருச்சுன்னா சொல்லிருங்க, கட் பண்ணி. சங்கங்கள் வந்து இன்னைக்கு வராத சூழல் ஆச்சு. என்ன காரணம் திடீர்னு இந்த ஆலோசனை கூட்டம் வந்து ரெடி பண்ணிருக்கு? இன்னும் நிறைய பேருக்கு தகவல் கொடுக்கலன்ற ஒரு குற்றச்சாட்டு வருது, அதை எப்படி பாக்குறீங்க?
தென் தமிழகத்தில் வந்து தியாகி இமானுவேல் சேகரன் அவர்களுடைய நினைவு நாளை அரசு விழாவாகவும் அறிவிக்கக்கூடாது என்றும், தியாகி இமானுவேல் சேகரனாருக்கு பரமக்குடியில் மணிமண்டபம் அமைக்கக்கூடாது என்று ஆப்பநாடு மறவர் சங்கத்தினுடைய செயலாளர் சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் வழக்கு தொடுத்ததில் இருந்து தென் தமிழகத்தில் ஒரு பதட்டமான சூழ்நிலை நிலவி வருகின்றது. இந்த பதட்டத்துடைய நீட்சியாக ஆங்காங்கே இரு சமூகத்தை சேர்ந்த மக்கள் எதிர்வினையாற்றி வருகின்றார்கள். இந்த சமூக பதட்டத்திற்கு காரணமான ஆப்பநாடு மறவர் சங்கத்தின் மீது தமிழ்நாடு அரசாங்கமும் தமிழ்நாடு அரசாங்கத்துடைய காவல்துறையும் கடுமையான நடவடிக்கை எடுத்து ராமநாதபுரம் மாவட்டம் மட்டுமல்லாது தென் தமிழகத்தில் ஒரு சமூக பதட்டத்தை தணிப்பதற்கான நடவடிக்கையை எடுக்க வேண்டும் என்பதற்காக இந்த கூட்டத்தை நாங்கள் கூட்டியிருக்கின்றோம்.
இப்போ வருகின்ற இருபத்தி மூணாம் தேதி வந்து நீங்கள் வந்து போராட்டம் பண்ணுறதா வந்து அறிவிச்சிருக்கீங்க. இதில் எத்தனை சங்கங்கள் வந்து கலந்துக்கிறதா இருக்கு?
ராமநாதபுரம் மாவட்டத்தில் இயங்குகின்ற அனைத்து கிராமத்தினுடைய அனைத்து வட்டார அனைத்து தாலுகா சங்கங்களும் கண்டிப்பாக நிச்சயமாக கலந்து கொள்ளும்.
கிராமங்களில் உள்ள ஊர் குடும்பர்கள் நாட்டாமைகள் கலந்துக்கிறாங்களா?
அனைத்து கிராமங்களும் அந்த அந்தந்த தாலுகா சங்கங்களை உள்ளடக்கி தான் ராமநாதபுரம் மாவட்டத்தில் இயங்கிக் கொண்டிருக்கின்றது. அதனால் அந்த அனைத்து கிராமங்களுக்கும் தாலுகா சங்க வாரியாகவும் இந்த ஒருங்கிணைப்பு ஒருங்கிணைப்பு குழு சார்பாகவும் நேரடியாக சந்தித்து மக்களை போராட்டத்திற்கு அழைப்பு கொடுப்பதற்கு தயாராகி கொண்டிருக்கிறது.
இப்போ மக்கள்கிட்ட
ஆமா, தென் தமிழகத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பதட்டம், குறிப்பாக ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஆப்பநாடு மறவர் சங்கம் செய்கின்ற இந்த செயலால் வந்து ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஒரு பெரிய சமூக பதட்டத்தை உருவாகி கொண்டிருக்கின்றது. இந்த சமூக பதட்டத்தை தணிப்பதற்காக ஒட்டுமொத்த மக்களும் சேர்ந்து அரசாங்கத்திற்கு கோரிக்கை வைத்து ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கும்.
இது எந்த இடத்துல வந்து போராட்டம் பண்றதுக்கு வந்து முடிவு எடுத்திருக்கீங்க?
பரமக்குடி பரமக்குடி மையப்பகுதியில் வந்து தேவேந்திரர் பண்பாடு கழக சார்பில் இந்த இதை முன்னெடுத்து நடத்துகிறாங்க. இதில் வந்து ஒருங்கிணைந்த வட்டார சங்கங்கள் இணைந்து இந்த கூட்டம் பரமக்குடியில் ஐந்து மணிலேருந்து ஓடப்பழக்கக்குள்ள பேசுகிறோம். அனைத்து தேவேந்திர குல வேளாளர்களும் அவசியம் கலந்துக்கிறேன்னு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் இருக்கிற சமூக ஆர்வலர்கள் ஃபுல்லாக கண்டிப்பாக நடந்துக்கணும். பண்பாடு கழக சார்பில் ஒருங்கிணைந்த வட்டார சங்கம் சார்பில் கேட்டு இதுவரை ராமநாதபுரம் மாவட்டத்தில் தனித்தனியாக இயங்கி கொண்டிருந்த ஒவ்வொரு தேவேந்திர குல வட்டார சங்கங்களும் ஒரு மனமாக செயல்படும் என இந்த கூட்டத்தில் வந்து.
ஒன்பது தாலுகாக்களில் கிட்டத்தட்ட ஒரு பதிமூன்று சங்கங்கள் இயங்கி வருகின்றது. இன்றைய தினம் பதிமூன்று தேவேந்திர குல வேளாளர் தாலுகா சங்கங்களையும் வட்டார சங்கங்களையும் ஒன்றிணைத்து ராமநாதபுரம் மாவட்ட அளவிலான ஒருங்கிணைந்த சங்கம் இன்றைய தினம் பரமக்குடியில் ஏற்படுத்த உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த உருவாக்கப்பட்ட சங்கத்தினுடைய வாயிலாக இனி எதிர்வரும் காலங்களில் ராமநாதபுரம் மாவட்டம் மட்டுமல்லாது தமிழகத்தில் எங்கு தேவேந்திர குல வேளாளர் சமூக மக்கள் பாதிக்கப்பட்டாலும் ஒட்டுமொத்த ராமநாதபுரம் மாவட்டத்தில் இயங்குகின்ற அனைத்து தாலுகா சங்கங்கள், வட்டார சங்கங்கள் ஒன்றிணைந்து மக்களுக்காக நாங்கள் குரல் கொடுப்போம், வீதிக்கு வருவோம், போராடுவோம் என்று முதல் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இரண்டாவது தீர்மானமாக தொடர்ந்து தேவேந்திர குல வேளாளர்களையும் தேவேந்திர குல வேளாளர்கள் தங்களுடைய கடவுளாக பூசிக்கக்கூடிய ஐயா தியாகி இமானுவேல் சேகரனார் அவர்களை இழிவுபடுத்தும் நோக்கில் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற ஆப்பநாடு மறவர் சங்கத்தினுடைய நிர்வாகிகளையும் அந்த அவர்களுடைய இந்த செயலுக்கு துணை போகின்ற ஆப்பநாடு மறவர் சங்கத்தையும் கண்டித்து முதல் கட்டமாக ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கின்ற தேவேந்திர குல வேளாளர் சங்கத்தின் சார்பாக வருகின்ற டிசம்பர் இருபத்தி மூணாம் தேதி அன்று பரமக்குடியில் ஒரு மிகப்பெரிய போராட்டம் நடத்த திட்டமிடப்பட்டிருக்கின்றது. இந்த போராட்டத்தில் தமிழ்நாட்டில் இருக்கின்ற அனைத்து தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தினுடைய அமைப்புகளுக்கும் தலைவர்களுக்கும் மக்களுக்கும் அழைப்பு விடுக்கப் போகின்றோம் என்ற செய்தி இரண்டாவது தீர்மானமாக நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது என்ற செய்தியை கூறுகின்றோம். மேற்கொ மேற்குறிப்பிட்ட செய்திகளோடு இன்னும் பல தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. அந்த தீர்மானத்துடைய விவரங்களை பின்பு தெரிவிப்போம். நன்றி, வணக்கம்.